إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செவியுற்ற ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டுமென நபி அவர்கள் கூறிய பிரார்த்தனை இது அவ்வளோ முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கிறார்கள், அதாவது இதை நாம் மரணமிட்டுக் கொள்வது, கற்றுக்கொள்வது என்ற அர்த்தத்தை எல்லாம் அது உள்ளடக்கும். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதை யாரெல்லாம் செவிமடுக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த செய்தி முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த செய்தி அகமது என்ற ஹதீஸ் கிரந்தத்தின் 3712வது எண்ணில், இப்னு ஹிப்பான் 972வது எண்ணில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி எவ்வாறு ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், மா அசாப அஹதன் கத்துன் ஹம்முன் வலா ஹசனுன், யாராக இருந்தாலும் அவருக்கு ஒரு கவலை ஏற்பட்டு விட்டது, அது வருங்காலத்தோடு தொடர்புடைய கவலைகளாக இருக்கலாம், கடந்த காலம் தொடர்பான கவலைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவ்வாறான ஒருவர் இந்த துஆவை ஓதும் போது இல்லா அத்ஹபல்லாஹு ஹம்மஹு வ ஹுஸ்னஹு வ அப்தலஹு மகானஹு ஃபரஜா என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ் அவரது கவலையை போக்காமல் இருப்பதில்லை. அல்லாஹ் அவரது கவலையை போக்காமல் இருப்பதில்லை. அதற்கு பகரமாக அல்லாஹு தஆலா சிறந்ததை ஆக்காமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நமது வாழ்வில் நாம் கவலைகள், துன்பங்கள், நெருக்கடிகள் என்று வரும்போது ஓத வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு துஆவாக, பிரார்த்தனையாக இந்த துஆ இருக்கிறது. நாம் முழு நம்பிக்கையோடு நிச்சயமாக அல்லாஹ் எனது இந்த கவலையை போக்குவான், எனது கஷ்டத்தை நீக்குவான் என்ற உறுதியோடு நிச்சயமாக நாம் ஓதும் போது இதில் சிறந்த பிரதிபலன் இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போது நாம் இந்த துஆவை கற்றுக்கொள்வோம். அல்லாஹும்ம இன்னி அப்துக் வப்னு அப்திக் வப்னு அமதிக் நாசியதி பியதிக் மாதிம் ஃபிய ஹுக்முக் அத்லும் ஃபிய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் அவ் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக் அன் தஜ்அலல் குர்ஆன ரபீஅ கல்பி வநூர சத்ரி வஜிலாஅ ஹுஸ்னி வதஹாப ஹம்மி என்ற இந்த துஆ. எனவே இந்த துஆ அவ்வளவு முக்கியமான ஒரு சிறப்பான துஆவாக இருக்கிறது. நமது கவலைகளை, துன்பங்களை போக்கக்கூடிய ஒரு துஆ. இந்த துஆ என்ன செய்தியை உள்ளடக்கி இருக்கிறது? யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உனது அடிமை. அல்லாஹும்ம இன்னி அப்துக். நாம் அல்லாஹ்வின் முன்னிலையில் நமது இயலாமையையும் அடிமைத்துவத்தையும் நாம் வெளிப்படுத்துவது. பிரார்த்தனையில் நாம் ரப்பின் முன்னால் எந்தளவு நமது இயலாமையை, அடிமைத்துவத்தை நாம் வெளிப்படுத்துகிறோமோ அதை அல்லாஹ் விரும்புகிறான். வப்னு அப்திக், உனது அடிமையின் மகன். வப்னு அமதிக், உனது அடிமை பெண்ணின் மகன். நாசியதி பியதிக், எனது முன்னெற்றி ரோமம் உனது பிடியில். நாம் நமது இயலாமையை ரப்பின் முன்னால் வெளிப்படுத்துகிறோம். படைத்த ரப்புடைய ஆற்றலையும் சக்தியையும் நாம் இந்த துஆவிலே சொல்கிறோம். அனைத்தினுடைய முன்னேற்றி ரோமங்களும் அந்த ரப்புடைய கையில் தான் இருக்கிறது.
அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே அதை ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு துஆக்களிலும் இதை நமக்கு என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லும்போது மாமின் தாபத்தின் இல்லா உஹ ஆஹிதும் பினாசியத்திஹா. அப்ப எந்த ஒரு படைப்பினமாக இருந்தாலும் உயிரினமாக இருந்தாலும் அதனுடைய முன்னேற்றி ரோமம் அல்லாஹுடைய பிடியில்தான். அதே போன்று மாவின் ஃபீய ஹுக்முக், இதில் நாம் பார்க்கின்றோம் என்ன, மாவின் ஃபீய ஹுக்முக் என்ற இந்த வார்த்தை. என் அருமையான சகோதரர்களே, என் விஷயத்திலே உன் தீர்ப்பு நடந்தேறக்கூடியது. என் விஷயத்தில் உன் தீர்ப்பு நடந்தேறக்கூடியது. மாவின் ஃபிய ஹுக்முக். அதே போன்று அதலுன் ஃபிய கதாஉக், என் விஷயத்தில் உன் தீர்ப்பு நீதமானது. நாம் எவ்வளவுதான் கஷ்டங்களை துன்பங்களை சந்தித்தாலும் அதை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். இது படைத்த ரப்புடைய ஏற்பாடு, இது படைத்த ரப்புடைய தீர்ப்பு என்று அதை பொருந்திக் கொள்ளக்கூடியவனாக ஒரு மூமின் இருக்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, நமது குறுகிய புத்திக்கு அதனுடைய நுட்பங்கள் புரியாமல் இருக்கலாம், அது நமக்கு நஷ்டம் போன்று இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அதிலே நிச்சயமாக ஹைரை, நலவை வைத்திருப்பான். அதே போன்று அஸ்அலுக பிகுல் இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக், அதாவது நீ உனக்கு வைத்து கொண்டாயே பெயர்கள், திருநாமங்கள், அந்த ஒவ்வொரு திருநாமத்தை கொண்டும் நான் உன்னிடம் கேட்கிறேன். இது துஆவுடைய முக்கியமான ஒரு பண்பு. அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொண்டு பிரார்த்திப்பது. அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சும்மா சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. சிலர்கள் ஒரு மார்க்க விளக்கம் இல்லாமல் அல்லாஹுடைய திருநாமங்களை திரும்ப திரும்ப யா மஜீத் யா மஜீத் யா மஜீத் என்றாங்க. இப்படி என்ன செய்யறாங்க, திருநாமங்களை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தரல. இந்த திருநாமத்தை இத்தனை முறை சொல்லுங்கள், 1000 முறை சொல்லுங்கள் என்றெல்லாம் சிலர் என்ன செய்யறாங்க, WhatsApp மெசேஜ்களை ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்லாஹுடைய திருநாமங்களை இத்தனை முறை சொல்லுங்கள் என்ற ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தரல. நமக்கு குர்ஆனும் சுன்னாவும் என்ன சொல்லித்தருது என்றால், அல்லாஹுடைய திருநாமங்களை கொண்டு நாம் அவனிடம் பிரார்த்திப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு துஆக்கல்ல நமக்கு அதை கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே அதுதான் அதற்கான சரியான வழிகாட்டல். இங்கு பாருங்க, நீ உனக்கு வைத்து கொண்ட எல்லா திருநாமங்களை கொண்டும் நான் உன்னிடம் கேட்கிறேன். அவ் அல்லம் தஹு அஹதம் மின் ஹல்கிக், அல்லது உனது படைப்பினங்களில் ஒருவருக்கு நீ கற்றுக் கொடுத்திருப்பாயே, அதை கொண்டு நான் கேட்கிறேன்.
அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் என்றால் மலக்குகள், நபிமார்கள், இவர்களுக்கெல்லாம் நீ கற்றுக் கொடுத்திருப்பாயே, அவற்றை கொண்டு கேட்கிறேன். அவ் அன்சல்தஹு ஃபீ கிதாபிக், அல்லது நீ உனது வேதத்தில் அருளியிருப்பாயே, அந்த அருளிய திருநாமங்களை கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன். அவிஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைப் இந்தக், அல்லது நீ உனது மறைவான ஞானத்தில் வைத்துக் கொண்டாயே, அந்த திருநாமங்களை கொண்டு நான் கேட்கிறேன். அன் தஜ்அலல் குர்ஆன ரபீஅ கல்பி, குர்ஆனை எனது உள்ளத்தின் வசந்தமாக ஆக்குவாயாக. வனூர சத்ரி, எனது உள்ளத்தின் பிரகாசமாக குர்ஆனை ஆக்குவாயாக. வஜிலா ஹுஸ்னி, எனது கவலைகளை போக்கக்கூடியதாக. வதஹாப ஹம்மி, இன்னும் எனது கவலைகளை சோகங்களை போக்கக்கூடியதாக இந்த குர்ஆனை ஆக்குவாயாக. என் அருமையான சகோதரர்களே, குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம் எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதை நாம் இதன் மூலம் விளங்கிக் கொள்கிறோம். இவ்வாறு ஒருவர் ஓதினால் அல்லாஹ் அவரது கவலையை போக்காமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்களே, வஹையின் மூலம் அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த வாக்குறுதி. அப்ப நாம் எவ்வளவு நம்பிக்கையோடு இந்த துவாவை ஓத வேண்டும். எனது கவலைகள் நீங்க வேண்டுமா? எனது துன்பங்கள் நீங்க வேண்டுமா? நான் இந்த துஆவை உறுதியான நம்பிக்கையோடு ஓதி வர வேண்டும். அப்படி ஓதி வருகின்ற போது அல்லாஹ் எனது கவலைகளை போக்கி ஒரு சிறந்த நிலையை எனக்கு ஏற்படுத்துவான் என்ற வாக்குறுதி அல்லாஹுடைய தூதரின் வாக்குறுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, இந்த துஆவை அல்லாஹுடைய தூதர் எந்த அளவுக்கு சொல்றாங்க? செவியேற்கக்கூடிய ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவு முக்கியத்துவம் மிக்க ஒரு துஆவாக, பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருக்கிறது. என் அருமை சகோதரர், நம்மில் எத்தனை பேர் இந்த துஆவை மரணமிட்டு ஓதி வருகிறோம்? நமது வாழ்க்கையில் நாம் எவ்வளவு கவலைகள், துன்பங்கள், கஷ்டங்களை சந்தித்திருப்போம். இந்த துஆவை எத்தனை பேர் அறிந்திருக்கிறார்கள்? அறிந்தும் இதை மரணமிட்டு ஓதி வருவதில் அலட்சியமாக இருக்கிறார்கள். ஏன்? அல்லாஹின் மீது அந்த உரிய நம்பிக்கை சரியாக பலருடைய உள்ளங்களில் வரல. அந்த நம்பிக்கை வருமாக இருந்தால் இது எவ்வளவு பெரிய ஒரு நற்செய்தி, எப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதியாக இந்த வாக்குறுதி இருந்து கொண்டிருக்கிறது, அல்லாஹுடைய தூதருடைய வாக்குறுதி. எனவே நமது வாழ்வில் நாம் கஷ்டங்கள், துன்பங்கள் என்று வரும்போது ஓத வேண்டிய முக்கியமான ஒரு துவா, ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு துவா என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு துவாவாக இந்த துவாவை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, இதை நமக்கு மரணமிடுவதற்கு அவ்வளவு சிரமம் அல்ல. நாம் திரும்ப திரும்ப இதை ஓதும் போது எளிதாக மரணமிட்டுக் கொள்ள முடியும். அல்லாஹும்ம இன்னி அப்துக வப்னு அப்திக வப்னு அமதிக நாசியதி பியதிக மாதிம் ஃபிய ஹுக்முக அத்லும் ஃபிய கதாஉக அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் அவ் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக் அன் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜிலாஅ ஹுஸ்னி வ திஹாப ஹம்மி என்ற இந்த துஆ. எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் கவலைகள் துன்பங்களின் போது இந்த துஆவை ஓதி வரக்கூடியவர்களாக உறுதியான நம்பிக்கையோடு, நிச்சயமாக கவலைகளை எவன் உண்டாக்குகிறானோ அவனேதான் கவலைகளை போக்குவதற்கு பேராற்றல் மிக்கவன் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தான் யாவற்றையும் நிகழ்த்தக்கூடியவன். எனவே அந்த ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்வது போன்று அன்னஹு ஹுவ அல்ஹக வ அப்கா, அவன்தான் சிரிக்கவும் வைக்கிறான் அளவும் வைக்கிறான். எனவே அந்த அல்லாஹுடைய ஆற்றலின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து நமக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் நெருக்கடிகள் என்று வரும்போது அந்த ரப்பையை முன்னோக்கியவர்களாக உறுதியான நம்பிக்கையோடு அவனிடம் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த சிறந்த பிரார்த்தனைகளில் ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அப்துக் வப்னு அப்திக் வப்னு அமதிக் நாசியதி பியதிக் மாதிம் ஃபிய ஹுக்முக் அத்லும் ஃபிய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் அவ் அன்ஸல்தஹு ஃபி கிதாபிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இந்தக் அன் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜிலாஹ ஹுஸ்னி வ தஹாப ஹம்மி. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த துஆவை நாம் மரணமிட்டு கவலைகள் கஷ்டங்களின் போது துன்பங்களின் போது ஓதி வரக்கூடியவர்களாக மாறுவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.